இயக்குனர்களா இருந்துட்டு வில்லனா மாறிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? தெலுங்கு வரைக்கும் போய் வெளுத்து வாங்குறாரு சமுத்திரக்கனி. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கௌதம் வாசுதேவ் மேனன். ஜிவிஎம் ஆரம்பத்துல அவரோட படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ல தன்னோட முகத்தை காட்டிட்டு போயிருவாரு. அதுக்கப்புறமா காக்கா காக்கா படத்துல வில்லனா நடிச்ச பாண்டியாவுக்கு இவர் தான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்திருக்காரு. அந்த டைம்ல இது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா வில்லனோட வாய்ஸ் வந்து பக்காவா இருக்கும். இப்போ ஜிவிஎம்மோட நிலைமை கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய பண கஷ்டத்துல இருக்கிறதா அவரே சொல்லியிருக்காரு. அதுக்காக தான் அவர் டைரக்ஷனை தாண்டி இப்ப அதிக படங்கள்ல நடிக்கவே ஆரம்பிச்சாரு. இப்பெல்லாம் ஜிவிஎம் தமிழ் சினிமால இறங்கக்கூடிய மேக்சிமம் படங்கள்ல இருக்காரு. அதிரடி சண்டை காட்சிகள், அதிபயங்கரமான வில்லத்தனம் அப்படின்லாம் எதுவும் இல்லாம தன்னோட வாய்ஸை வச்சே வித்தியாசமான வில்லத்தனத்தை காட்டிட்டு இருக்காரு. விடுதலை டூல கூட அவர் இறங்கி ஃபைட் பண்ற மாதிரிலாம் இருக்காது. ஆனா அவர் பேசக்கூடிய வசனங்களே கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சமுத்திரக்கனி. சமுத்திரக்கனி முதல் முதலா தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு பரிச்சயமானது சுப்பிரமணியபுரம் படத்துல வில்லனா தான். ஆரம்பத்துல இவரை எல்லாரும் வில்லனா தான் பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு டைரக்டரா அவதாரம் எடுத்து நிறைய நல்ல படங்களை தமிழ் சினிமாக்கு கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா டைரக்ட் பண்றதை கொஞ்சம் விட்டுக்கிட்டு குணச்சித்திர நடிகராகவும் வில்லனாவும் தன்னோட சிறந்த நடிப்பை வெளிப்படுத்திட்டு வந்தாரு. இவர் நிறைய படங்கள்ல வில்லனிசத்தை மிரட்டி விட்டுருக்காரு. தமிழ் சினிமா மட்டும் இல்ல, சமுத்திரக்கனி இல்லாத தெலுங்கு படங்களே இப்ப இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழை தாண்டி மனுஷன் தெலுங்குல ஆக்குப்பை ஆயிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எஸ் ஜே சூர்யா. குஷி மற்றும் வாலி மாதிரியான தரமான படங்களை நம்ம தமிழ் சினிமாவுக்கு கொடுத்தவர் தான் இவர். அவரே ஹீரோவாவும் அதுக்கப்புறம் ஒரு சில படங்களை நடிச்சாரு. ஆனா அது எதுவும் பெருசா எடுபடல. எஸ் ஜே சூர்யாவுக்கு ஹீரோவை தாண்டி வில்லனிசம் பயங்கரமா செட் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு மெர்சல் படத்துல வில்லனா அவர் ஒரு அவதாரம் எடுத்தாரு. அது அவருக்கு அப்படியே பக்காவா செட் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் அடுத்த வாய்ப்பெல்லாம் உடனே கிடைக்கல. பட் அப்படி ஒரு கேரக்டர் பண்ணியும் அடுத்தடுத்த வாய்ப்புகள் ஒன்றும் உடனே எல்லாம் கிடைக்கல. தன்னோட வித்தியாசமான முகபாவனை, தன்னோட குரலை வச்சு வில்லனிசத்துல மிரட்டி விட்டுருப்பாரு. மாநாடு படத்துல நடிச்ச கேரக்டர் இன்னைக்கு வரைக்கும் நம்மளால மறக்கவே முடியாது. அந்த படம் தான் அவரோட கெரியர்லயே டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆரம்பிச்சார் அவரோட செகண்ட் இன்னிங்ஸை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து ஆடிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்த்திபன். டைரக்டர் மற்றும் நடிகர் பார்த்திபன் எப்பவுமே ஹீரோயிசத்துல கூட வித்தியாசத்தை காட்டக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் பேசக்கூடிய வசனங்களே சில நேரம் நமக்கு புரியாது. அந்த அளவுக்கு ஒரு நக்கல் பேச்சு இவர்கிட்ட இருக்கும். இவருக்கு வில்லன் கேரக்டர் கொடுக்கப்படும் போது அதுல கூட தன்னோட வித்தியாசமான நடிப்பை காட்டியிருப்பாரு. நம்மளோட மனசுல ஒரு நீங்காத இடத்தையும் பிடிச்சிட்டாரு. நானும் ரவுடிதான் படம் பார்த்திருக்கீங்கல்ல, இந்த படத்துல நகைச்சுவையான வில்லத்தனத்தை இவர் காட்டியிருப்பாரு. முக்கியமா ஒரு சீன்ல அந்த ஆள் மேல வண்டியை ஏத்து, அந்த பொம்பளைய வண்டியில ஏத்து, இதை தள்ளி மன்சூர் அலிகான் கூட பேசக்கூடிய வசனங்கள் இதெல்லாமே பயங்கர கிளாப்ஸ். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மணிவண்ணன். அரசியல்ல நடக்கக்கூடிய பல விஷயங்களை தன்னோட படங்கள்ல நக்கலா சொல்லி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச டைரக்டர் தான் மணிவண்ணன். தொடக்கத்துல சத்யராஜ் மற்றும் கவுண்டமணி கூட சேர்ந்து காமெடியில தான் மனுஷன் கலக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அங்கங்க குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா ஃபுல் டைம் வில்லனா வேற மாறினாரு. அதுவும் முக்கியமா எட்டுப்பட்டி ராசா படத்துல இவர் நடிச்ச நெகட்டிவ் கேரக்டர் இன்னைக்கு வரைக்குமே தமிழ் சினிமா ரசிகர்களால மறக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் எந்த டைரக்டர் பண்ண வில்லனிசம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.